மேஷம் ராசிக்காரர்களுக்கு 2025 பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி அன்று செவ்வாய் மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி அடைந்து நேர்கதிக்கு திரும்புவதன் காரணமாக என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் பார்ப்போம்.
இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தற்போது மிகவும் பலமாக புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனம் ராசிக்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாகவும் நட்புக்கிரகமாகவும் திகழ்கிறார். எனவே இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் இனிதாக நிறைந்து பெற முடியும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் வக்ர நிவர்த்தி காரணமாக நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது. முழுமையான சுபகிரகமாக இல்லாத உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் கடந்த சில மாதங்களாக வக்ரகதியில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் மிதுனம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்தார். ராசியின் அதிபதியாக செயல்படக்கூடிய செவ்வாய் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருந்த அமைப்பு என்பது சாதகமற்ற சூழ்நிலைகளைதான் இதுவரையில் ஏற்படுத்திக் கொண்டிருந்தது. தற்போது செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான மூன்றாம் இடமான முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று நேர்வழியில் பயணிக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயால் அபரிவிதமாக உருவாகிறது. உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுக்கிறார். 9 கிரகங்களிலேயே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகள் உண்டு என்றால் அது செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று நிச்சயமாக சொல்ல முடியும். ஏனெனில் இந்த குரு சனி செவ்வாய் தவிர மற்ற எல்லா கிரகநிலைகளுக்கும் ஏழாம் பார்வையான சப்தம பார்வை மட்டும்தான் உண்டு. ஆனால் செவ்வாயை பொறுத்தமட்டில் அவர் இருக்கும் இடத்திலிருந்து 4, 7, 8 போன்ற இடங்களை தன்னுடைய பார்வையால் பலப்படுத்துவார். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு, கோடி தோஷங்கள் விலகும் என்று கூறுவது உண்டு. சனி பார்க்குமிடம் பாழாகும் என்றும் கூறுவது உண்டு. ஆனால் செவ்வாய் பார்க்கும் இடத்தின் ஆதிபத்தியங்கள் மிகப்பெரிய அளவிலான விரைவாக சுறுசுறுப்பாக காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பார்த்த இடம் ஜெயமாகும். இந்த sevvai vakranivarthy காலகட்டத்தில் செவ்வாய் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகளை காண்பதோடு மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிச்சயமாக நிறைந்து பெற முடியும். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான நிதி நெருக்கடிகள், காரிய தடை தாமதங்கள் நீங்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சுபவிசேஷங்கள் தங்குதடையின்றி கைகூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்டு நினைத்த பணிகளை மிகச் சிறப்பாக அதிவிரைவாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவ்வாறான பணிகளில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் எளிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு.
உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வசூலாகக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டம் திகழ்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கேசு, கோர்ட்டு, வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் முடிந்தேறுவதற்கான சூழ்நிலைகளை செவ்வாய் தன்னுடைய பார்வை பலத்தால் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து கொண்டு தன்னுடைய நான்காம் பார்வையான சுகஸ்தான பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானம் பலம் உள்ளதாக மாறுகிறது. இதன் காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான ஆரோக்கிய தொந்தரவுகள், தொல்லைகள் என்பது மட்டுமில்லாமல் மனரீதியான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் என அனைத்தும் உடைத்தேறியப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக சந்திக்க முடியும். இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விட முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும் என்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் அதிவிரைவாக நிறைந்து கிடைப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாக செவ்வாய் வாரி வழங்குகிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகளின் சூழ்ச்சிகளும் தாக்கங்களும் மறைந்து எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி அவர்களால் அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய எட்டாம் பார்வையான அஷ்டம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தை பலமாக பார்த்து வலுப்பெறச் செய்கிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் அடித்து நொறுக்கப்படுகிறது. வர்த்தகம் மற்றும் தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் லாபத்தின் மூலமாக பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் நிறைந்த வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கிடைக்கிறது. இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மேஷம் ராசியைச் சேர்ந்த மேஷம் லக்னத்தைச் சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட துரிதமாக, துல்லியமாக, அதிவிரைவாக பல்வேறு விதங்களான பணிகளை மேற்கொள்வதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் நினைத்த காரியங்களை அதிவிரைவாகவும் மிகச் சிறப்பாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் மேலதிகாரிகள், சகப்பணியாளர்கள் போன்றவர்களுடன் ஒற்றுமை மிகச் சிறப்பாக அதிகரித்து அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் விலகும். உத்தியோகம் ரீதியாக, வர்த்தகம் ரீதியாக, தொழில் ரீதியாக உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் முழுவதுமாக வசூலாவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படுவதற்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் சூழ்நிலைகள் மிகச் சிறப்பாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை, ஆற்றல்களை, வீரங்களை, விவேகங்களை மிகவும் பலமாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வாரி வழங்குகிறார்.
மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அற்புதமான அருமையான அபரிவிதமான நல்ல மாறுதல்களை வாரி வழங்குகிறார். உங்களுக்கு வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக செவ்வாய் திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய வீரம், ஆற்றல், விவேகம் என்பது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளை பிரமாண்டமாக அதிரடியாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை காணக்கூடிய அளவிற்கு வீரமும் விவேகமும் ஆற்றல்களும் நிறைந்த ஒன்றாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட செவ்வாய் மிகவும் பலமாக பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் வக்ரம் நிவர்த்தி பெற்று வலிமை பெறுகிறார். உங்களுக்கு பூமிகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சொத்து, நிலம், வீடு, மனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடை தாமதங்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக வாங்கி மகிழ அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களக்காரரான உத்வேகக்காரரான சகோதரகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய ஆளுமையையும் ஆதிக்கத்தையும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் செலுத்துகிறார். இந்த தருணத்தில் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெறுவதால் மங்களகாரகன் என்பதால் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தடை தாமதங்களும் இல்லாமல் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 3, 6, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். அவ்வாறாக இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமென்று கருதக்கூடிய உபஜயஸ்தானத்திற்குள் வலிமை பெற்று நேர்கதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக வியாபாரத்துறை தொழில்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான தொந்தரவுகள், தொல்லைகள், கஷ்டநஷ்டங்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பாக அதிரடியாக நீங்கும். இதுவரையில் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான எப்பேற்பட்ட கடினமான பணிகளும் பாதியில் நின்ற சூழ்நிலை மாறி அவற்றை மிகச் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெறுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கும் போது எல்லாவிதங்களான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் கண்டிப்பாக வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமென்பது வெற்றிக்கே உரித்தான இடமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் மூன்றாம் இடமென்பது செவ்வாய்க்கு பலமான நல்லபல நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக திகழ்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த ஒரு பணியை செய்தாலும் அவற்றை அதிவிரைவாகவும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் உத்வேகத்துடனும் வீரத்துடனும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை வக்ரம் நிவர்த்தி பெற்று முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் இருக்கக்கூடிய சிரமங்களை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் செவ்வாய் நிறைய கொடுக்கிறார்.
இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் உடன்பிறந்தவர்களிடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுபச்செய்திகளும் அனுகூல பலன்களும் நிறைந்த நிகழ்வுகளையும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களை எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் மிகச் சிறப்பாக மேற்கொள்ள முடியும். இதுவரையில் உங்களுடைய பணிகளிலிருந்து கொண்டிருந்த மந்தத்தன்மை மாறி இனி செவ்வாயின் அமைப்பு காரணமாக அதிவிரைவாகவும் துரிதமாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் மேற்கொண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான முயற்சிகளில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தடை தாமதங்களும் விலகி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் செயல்பாடுகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய நல்லபல திட்டங்களை சிந்தனைகளை சிறப்பாக செயலாக்கம் செய்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த செவ்வாயின் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகச் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் செவ்வாயின் அமைப்பு காரணமாக எதை செய்தாலும் அவற்றில் காரிய தடை தாமதங்கள் இல்லாமல் விரைவாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை சிக்கல்களை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொண்டு முழுமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் மிகச் சிறப்பாக உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக செவ்வாய் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகர் கோவிலுக்குச் சென்று முருகருக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.